தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள். உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை. நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் ஆயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை. மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்கிறேன். நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் ஆபிரகாமின் மக்கள் என்றால் அவரைப் போல செயல்படுவீர்கள். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே. நீங்கள் உங்கள் தந்தையைப் போல செயல்படுகிறீர்கள் என்றார். அவர்கள், நாங்கள் பரத்தைமையால் பிறந்தவர்கள் அல்ல. எங்களுக்கு ஒரே தந்தை உண்டு, கடவுளே அவர் என்றார்கள். இயேசு அவர்களிடம் கூறியது, கடவுள் உங்கள் தந்தையெனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள். நான் கடவுளிடமிருந்தே இங்கு வந்துள்ளேன். நானாக வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்று நட்சத்திர பாருங்க, ஏசப்பா நமக்கு நச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னது? நீ நடந்துக்கிற விஷயத்தை வச்சே நீ எங்கேருந்து வந்தேன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீ கடவுளை சார்ந்தவனா இல்லை ஏதோ ஒரு சாத்தானை சார்ந்தவனான்றதை கண்டுபிடிச்சான்னு சொல்றாரு. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? நம்ம நடந்துக்கக்கூடிய செயல்கள் மூலமாக நாம் நம்முடைய ஏசப்பாவையும் நம்முடைய கடவுளையும் நாம் என்ன பண்ணணும்? பெருமைப்படுத்தணும். பேருக்கு மட்டும் நான் கிறிஸ்துவன், நான் கிறிஸ்தவன், எங்கள் குடும்பமே கிறிஸ்துவ குடும்பம், நாங்கள்லாம் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், டெய்லி கோவிலுக்கு போவோம், கோவிலுக்கு இத்தனை நன்கொடை கொடுக்குறோம், அப்படி இப்படின்லாம் சொல்கிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையோட வாழ்க்கையோட நிலை வந்து எப்படின்னு நினச்சி பாருங்க. எத்தனை மறைமுக வாழ்க்கை, எத்தனை போராட்டங்கள், எத்தனை பொய், எத்தனை தவறான வாழ்க்கை, ஓகேங்களா? நினச்சி பாருங்க. இவ்வளோ வச்சுட்டு கடைசியில் வெளியில் வந்துட்டு நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்து சொன்ன மாதிரி தான் நடக்கிறேன், கிறிஸ்து ஏசப்பா தான் என் கடவுள், எனக்கு எல்லாமே அவங்க தான் அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்? ஸோ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையே வேற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் ஏசப்பா தான் உங்களோட கடவுள் நீங்கள் சொல்ல முடியும்? ஒருவேளை அவர் உங்கள் கடவுளாக, நம்ம கடவுளாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி தப்பு செஞ்சுருக்க மாட்டோம். ஸோ நம்ம வேற எதையோ கடவுளாக நினச்சிட்டு இருக்கோம். வேற ஏதோ தவறான விஷயத்த கடவுள் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான் என்ன நடக்குது, நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் வந்துட்டு இருக்கு. ஆனால் வெளியில் நாம் கடவுளின் பிள்ளை, கடவுளின் பிள்ளைன்னு சொல்லிக்கிறோம். அதான் ஏசப்பா சொல்கிறாரு, டேய் நீ கடவுளின் பிள்ளைனா நீ கடவுளின் பிள்ளை மாதிரி நடந்துக்கோ, கடவுளின் பிள்ளை யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்றார் ஏசப்பா. கடவுளின் பிள்ளைகள் வந்து எப்படி நடந்துக்குவான்னு எனக்கு தெரியும், அவங்கள மாதிரி நீ நடக்கலையே அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு, புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு. ஸோ நாமளும் என்ன பண்ணணும், இந்த நற்செய்தி மூலமாக நம்மளும் கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம். அந்த காலத்துல ஏசப்பா அவங்கள பார்த்து பேசினார், யூதர்களை நோக்கி பேசினார். ஆனால் நாம என்ன பண்ணோம், அதே ஏசப்பா நம்மளை பார்த்து கேட்குறாருன்னு நீங்கள் நினச்சிக்கணும், நம்ம நினச்சிக்கணும். நீ நிஜமாலுமே கிறிஸ்தவனா, நீ நிஜமா நான் சொன்ன மாதிரி தான் நடக்கிறியான்னு கேட்குறாரு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவுக்கு நாம ஒரு நல்ல பதிலை கொடுப்போன்ற நம்பிக்கையோட இன்றைய நாளில் நம்ம தொடருவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.